Modern Tamilnadu நேயர்களுக்கு வணக்கம். நான் உங்கள் பன்னீர் பெருமாள். 2024-25க்கான பட்ஜெட்டை நிதியமைச்சர் nirmala sitaraman தாக்கல் பண்ணியிருக்காங்க. தமிழ்நாடு, பஞ்சாப், மேற்கு வங்காளம் இப்படி பல மாநிலங்கள் புறக்கணிக்கப்பட்டு பிரதமர் நரேந்திர மோடியோடைய ஆட்சியை தாங்கி நிற்கிற ரெண்டு கட்சிகள் ஆளக்கூடிய மாநிலங்களுக்கு மட்டும் அதிகமாக நிதி ஒதுக்கப்பட்டிருக்கு. இப்படி பல விஷயங்கள் இந்த budget தொடர்பாக விவாதங்கள் நடந்துக்கிட்டு இருக்கு. இந்தியா கூட்டணியை சேர்ந்த முதலமைச்சர்கள்லாம் நிதி ஆயோக் கூட்டத்தையே புறக்கணிக்கிற அளவுக்கு தீவிரமான போராட்டங்கள் நடந்துக்கிட்டு இருக்கு. இப்படியான காலகட்டத்தில் இந்த பட்ஜெட்டில் பல்வேறு சமூக நல திட்டங்களுக்கான நிதியை பெரிய அளவில் குறைச்சிருக்காங்க. அப்படி அவங்க என்னெல்லாம் குறைச்சிருக்காங்க, அது சமூகத்தில் என்ன மாதிரியான பாதிப்புகளை ஏற்படுத்தும் அப்படிங்கிறதெல்லாம் குறித்து தான் நாம் இன்னைக்கு விரிவாக பார்க்க போகிறோம். ரொம்ப ரொம்ப முக்கியமானது எது அப்படின்னு நம்ம பார்த்தோம் அப்படின்னா, கிட்டத்தட்ட கிராமப்புற இந்தியாவுடைய வேலைவாய்ப்பில் முக்கியமான தூணாக இருக்கக்கூடிய இந்த தேசிய ஊரக வேலைவாய்ப்பு திட்டம். பல்வேறு செய்திகளில் நம்ம பார்த்துருப்போம், கிராமப்புற வேலைவாய்ப்புக்கான நிதியை கூட்டியிருக்காங்க அப்படின்னு சொல்லி ஒரு 86,000 கோடி, அதனால் போன முறையை விட இந்த முறை கூட்டியிருக்காங்க அப்படின்லாம் செய்திகள் வரும். ஆனால் உண்மையாக நாம் எடுத்து பார்க்குறப்ப ஒட்டுமொத்தமாக 2015-16 அந்த காலகட்டத்திலேருந்து இப்போ வரைக்கும் உள்ளதை தொகுத்து பார்த்தோம் அப்படின்னா, 2015-16 அந்த பட்ஜெட்டில் ஒதுக்குனதை விட ஒட்டுமொத்தமாக இந்தியாவுடைய budget தொகையில் அப்போ ஒதுக்குனதை விட இப்போ ஒதுக்குனது எவ்வளவு அப்படிங்கிற அந்த பர்சன்டேஜை பார்க்குறப்ப தான் இதில் நமக்கு ஏற்பட்டிருக்கக்கூடிய பாதிப்பே தெரியும். 2016-15 பட்ஜெட்டில் 2.09% இருந்த இந்த தொகை வந்து இந்த முறை வந்து 1.78% குறைஞ்சிருக்கு. ஒட்டுமொத்த பட்ஜெட்லேருந்து பார்க்குறப்ப இந்த ஆண்டு ஒதுக்கியிருக்க தொகை ரொம்ப கம்மி. ஒவ்வொரு முறையும் கடந்த பட்ஜெட்டப்ப ஏற்பட்ட விமர்சனங்கள்லேயே முக்கியமானது ஒவ்வொரு முறையும் அதை குறைச்சிக்கிட்டே வந்திருக்காங்க அப்படிங்கிறது தெள்ள தெளிவாக தெரிஞ்சுது. அதனால தான் இந்த முறை அவங்க அறிவித்த பணம் கூடுதலாக ஒதுக்கப்பட்டதாக காட்டப்படுது அப்படிங்கிறதையும் பல விமர்சகர்கள் சொல்கிறாங்க. இந்த முறை அவங்க ஒதுக்கியிருக்கக்கூடிய இந்த பணம் இந்த வேலைவாய்ப்புக்கு அப்படின்னு பார்க்குறப்ப அக்டோபர் மாதம் வரைக்கும் தான் பத்தும் அப்படின்னு அசீம் பிரேம்ஜி பல்கலைக்கழகத்தை சேர்ந்த பொருளாதார நிபுணர்கள்லாம் கருத்து தெரிவிச்சிருக்காங்க. ஏற்கனவே இந்த தேசிய ஊரக வேலைவாய்ப்பு திட்டத்தை பொறுத்த வரைக்கும் பல்வேறு காரணங்களை சொல்லி கடந்த 2 ஆண்டுகளில் மட்டும் 2 கோடி பேருக்கு மேலே அவங்க வந்து இதிலிருந்து நீக்கியிருக்காங்க. இப்படி நீக்கிறதை காரணமாக வச்சு வேலைவாய்ப்பு வழங்கப்படுறத அவங்க சொல்லிக்கிட்டு இருக்காங்க. ஒட்டுமொத்தமாக பார்க்குறப்ப கிராமப்புற வேலைவாய்ப்பில் மிக மிக முக்கியமாக இருக்கக்கூடிய இந்த தேசிய ஊரக வேலைவாய்ப்பு திட்டத்துக்கான ஒரு நிதியை 2015-16 பட்ஜெட்லேருந்து நம்ம பார்த்தோம்னா அது பெரிய அளவில் குறைஞ்சிருக்கு. வேலை வழங்கக்கூடிய நபர்களுடைய எண்ணிக்கையை பல்வேறு சின்ன சின்ன காரணங்களை காரணமாக வச்சு குறைச்சிருக்காங்க.
வேலை வாய்ப்பை நாங்கள் உருவாக்குறோம் அப்படிங்கிற மாதிரி அவங்க பல இடங்களில் திரும்ப திரும்ப சொன்னாலும், இப்போ தமிழ்நாட்டிலே கூட பாஜகவுடைய கூட்டணியில் இருக்கக்கூடிய கட்சி தலைவர்கள்லாம் என்ன சொன்னாங்கன்னா, இது வளர்ச்சிக்கானது, விவசாயத்துக்கானது, வேலை வாய்ப்புக்கானது அப்படின்லாம் சொன்னாங்க. ஆனால் வேலை வாய்ப்பு அப்படிங்கிறது 2008லேருந்து இப்போ வரைக்கும் நம்ம பார்க்குறப்ப வேலை இல்லாமல் இருக்கக்கூடிய அந்த விகிதம் அப்படிங்கிறது இது வரைக்கும் இல்லாத அளவுக்கு ரொம்ப அதிகமாக இந்த ஜூனில் 9.2% அளவுக்கு இந்தியாவுடைய வேலையின்மை வந்து அதிகரிச்சிருக்கு. இப்படியான காலகட்டத்தில் தான் இவங்க தொடர்ச்சியாக கிராமப்புற வேலைவாய்ப்பாக கிராமப்புற மக்களுக்கு ஒரு அடிப்படை வாழ்வாதாரமாக இருக்கக்கூடிய இதற்கான நிதியை குறைக்கிறத தொடர்ச்சியாக பண்ணிக்கிட்டு இருக்காங்க. அதே மாதிரி விவசாயிகள் இந்த அரசாங்கத்தை எதிர்த்து அவங்க தொடர்ந்து வஞ்சிக்கப்படுறதுக்காக தொடர் போராட்டங்களை நடத்திக்கிட்டு இருக்கிறத நம்ம பார்த்துருக்கோம். இந்த budget டில் அப்படின்னு நம்ம பார்க்குறப்ப விவசாயிகளுக்கு ஒரு பேரிடியாவே இது அமைஞ்சிருக்கு அப்படின்னு சில தரவுகளை பார்க்கும்போது நமக்கு தெள்ள தெளிவாக தெரியுது. குறிப்பாக விவசாயிகளுடைய இந்த பூச்சிக்கொல்லிக்கான மானியம், உர மானியம் அப்படின்னு எடுத்து பார்க்குறப்ப அதோடைய விகிதம் குறைஞ்சிருக்கு. இந்த பூச்சிக்கொல்லி, உரம் இதற்கான மானியங்கள் அதற்காக ஒதுக்கக்கூடிய மொத்த நிதி அப்படின்னு பார்க்குறப்ப அது இந்த budget ல இருந்து 1.23% இதுக்கு முன்னாடி இருந்ததுலேருந்து 0.93% குறைஞ்சிருக்கு. அதாவது 1% கூட கொடுக்கப்படலை. யூரியா அப்படிங்கிறது விவசாயிகள் பயன்படுத்தக்கூடிய ரொம்ப அதிகமாக பயன்படுத்தக்கூடிய மிக மிக முக்கியமான ஒரு உரம். நீங்கள் வந்து கிராமப்புறங்களில் விவசாயிகள் பயன்படுத்தக்கூடிய உரங்கள் எடுத்து பார்த்தா அதில் யூரியா இல்லாமல் இருக்கவே இருக்காது. அதுக்கான மானியத்தை முத கொண்டு இவங்க வந்து குறைச்சிருக்காங்க. இந்த விவசாயிகளுக்கு கொடுக்கக்கூடிய கடனுக்கான வட்டி மானியம் இருக்குது பார்த்தீங்களா, அதையும் இந்த budget டில் பெரிய அளவில் குறைச்சிருக்காங்க. ஆக விவசாயிகள் தங்களுடைய கடனுக்கு வட்டி கட்டுறது இனிமேல் அதிகரிக்கும். இந்த மாதிரி நுணுக்கமாக விவசாயிகளுடைய வாழ்வாதாரத்தில் பெரிய பாதிப்பை ஏற்படுத்துகிறாங்க. வட்டிக்கான மானியத்தை குறைக்கிறது, இடுபொருள் செலவை கூட்டுறது, கிராமப்புற சிறு குறு விவசாயிகளுக்கு இன்னொரு பொருளாதார ஆதாரமாக இருக்கக்கூடிய தேசிய ஊரக வேலைவாய்ப்பு திட்டத்துடைய ஒட்டுமொத்த நிதியை குறைக்கிறது. இப்படி தான் விவசாயிகளுக்கு இதில் பல வஞ்சனைகள் நடந்திருக்கு. அதே மாதிரி சாதாரண ஏழை எளிய மக்களுக்கு கிடைக்கக்கூடிய இந்த உணவு மானியம் இருக்குது பார்த்தீங்களா, இதோடைய ரேஷியோவை கூட அவங்க பெரிய அளவில் குறைச்சிருக்காங்க. 2015-16 7.7% இருந்த இந்த உணவு மானியம் அதுக்கான நிதி ஒதுக்கீடு அப்படிங்கிறது இந்த budget டில் 2024-25 கால்குலேட் பண்ணுறப்ப 4.26% பெரிய அளவில் குறைஞ்சிருக்கு. சமூக நல திட்டங்களுக்கான நிதி உதவி பல திட்டங்கள் இருக்குது, அதை பற்றியும் கூட நான் சொல்கிறேன். 1.7% 1.1% குறைச்சிருக்காங்க. கல்விக்கான நிதி உதவி இருக்குது பார்த்தீங்களா, அதற்கான பல்வேறு சமூக திட்டங்கள், அந்த திட்டங்களுக்கு ஒதுக்கக்கூடிய பணத்தை கூட 3.75% 2.61% குறைச்சிருக்காங்க. இதே மாதிரி சுகாதாரத்துக்கு 1.91% 1.85% குறைச்சிருக்காங்க. இப்படி பல இடங்களில் சமூக நல திட்டங்களுக்கு மேலே மிக நுணுக்கமாக இந்த budget வந்து கை வச்சிருக்கு. சில இடங்களில் இவங்க சொல்கிறப்ப கடந்த ஆண்டை விட இந்த தேர்தலுக்கு முன்னாடி வந்த இடைக்கால பட்ஜெட்டை விட அதிகமாக சொல்லியிருக்காங்களே அப்படிங்கிற மாதிரிலாம் கூட சொல்கிறாங்க. ஆனால் நம்ம அதை அப்படி மட்டும் பார்த்துட முடியாது. ஏன்னா இது வந்து ஒவ்வொரு காலகட்டமாக இவங்க வந்து இவங்களுடைய இந்த மானியங்களை குறைச்சிக்கிட்டே வந்திருக்காங்க. அதில் இந்த தேர்தல் தோல்விக்கு பிறகு கூட்டி காட்டுற மாதிரியான ஒரு கருத்தை உருவாக்குறதுக்காக சில வேலைகள் பார்த்துருக்காங்க. பட்ஜெட்டுடைய ஒட்டுமொத்த விகிதாச்சாரத்தில் இதெல்லாம் எந்த இடத்துல இருக்குது அப்படின்னு பார்க்கும்போது தான் நமக்கு பல உண்மைகள் தெரியும். இந்த சமூக நல திட்டங்கள் அப்படின்லாம் சொன்னோம் பார்த்தீங்களா, இதை நாம் எடுத்து பார்க்குறப்ப இவங்க எதுக்கெல்லாம் குறைச்சிருக்காங்க அப்படின்னா, குறிப்பாக இப்போ அண்ணாமலை வந்து நம்ம ஊரில் நான் பயணம் போகிறேன் அப்படின்லாம் தேர்தலுக்கு முன்னாடி சில இதெல்லாம் பண்ணிக்கிட்டு இருந்தார். அப்படி போகிறப்ப அவர் போகிற ஊர்லலாம் யாராவது ஒரு தாத்தாவை கூப்பிட்டு வச்சு, யாராவது ஒரு பாட்டியை கூப்பிட்டு வச்சு, உங்களுக்கு முதியோர் உதவித்தொகை வருதா, அதெல்லாம் பிரதமர் நரேந்திர மோடி தான் கொடுக்குறாரு அப்படின்லாம் ஒரு கேம்பெயின் பண்ணலாம் ட்ரை பண்ணார். இது வந்து தேசிய முதியோர் ஓய்வூதிய திட்டத்துக்குள்ள வரக்கூடியதான் அவர் அந்த மாதிரிலாம் பண்ணினார். இந்த திட்டத்துக்கு இவங்க கொடுக்குற பணமே ரொம்ப கம்மி. ஒன்றிய அரசாங்கம் இந்த தேசிய முதியோர் ஓய்வு திட்டத்தில் கொடுக்கறது ஒரு நபருக்கு 200 ரூபா தான் கொடுக்குறாங்க. இப்போ தமிழ்நாட்டில் வந்து அந்த பணம் 1200 ரூபா கொடுக்கப்படுது. அவங்க கொடுக்குற அந்த 200 ரூபா போக மீதி எல்லாமே மாநில அரசாங்கம் தான் கொடுக்குது. இதே மாதிரி தான் இந்திரா காந்தி ஊனமுற்றோருக்கான கொடுக்கக்கூடிய நிதியுதவி, அதில் அவங்க கொடுக்கறது 300. இப்படியான இருக்கக்கூடிய இந்த திட்டங்களில் அந்த 200 ரூபா கொடுக்குறாங்க, 300 ரூபா கொடுக்குறாங்க பார்த்தீங்களா, இந்த திட்டங்களுக்கு ஒதுக்குற நிதி இருக்குல்ல, அதை பெரிய அளவில் குறைச்சிருக்காங்க. இந்த ஒட்டுமொத்த பட்ஜெட்டுடைய விகிதாச்சாரத்தில் பார்க்குறப்ப அதோடைய அளவு குறைவு. இதே மாதிரி விருதுநகர்ல நினைக்கிறேன், அந்த ஊர்லலாம் அண்ணாமலை பிரச்சாரத்தில் வந்து ஒரு பெண் குழந்தையை கூப்பிட்டு உட்கார வச்சு, இன்னைக்கு இந்த பாப்பா வந்து ஊட்டச்சத்தோட ஆரோக்கியமாக இருக்கிறதுக்கு காரணம் நம்ம நரேந்திர மோடி தான் அப்படின்லாம் கதை சொல்லிக்கிட்டு இருந்தார். அதுக்கு அவர் பல ஊட்டச்சத்து ஸ்கீமெல்லாம் நாங்கள் கொடுத்துருக்குறோம் அப்படின்லாம் அந்த பிரதம மந்திரி போஷான் அப்படிங்கிற மாதிரி ஒரு இந்தி பேரெல்லாம் சொல்லிக்கிட்டு இருந்தார். இந்த திட்டத்திலையும் பெரும்பான்மையான நிதியை மாநில அரசு தான் செலவு பண்ணிக்கிட்டு இருக்கு. அவங்க வந்து கம்மியாக தான் கொடுக்குறாங்க. ஆனால் இந்த மாதிரியான திட்டங்களுக்கான நிதியை தான் அவங்க குறைச்சிருக்காங்க. அதே மாதிரி கல்வியில் ஆசிரியர்கள் ஒருங்கிணைப்பு அப்படிங்கிற இடங்கள்ல சில திட்டங்கள் இருக்குது. SSA, RMSK அப்படின்லாம் சில திட்டங்கள் இருக்குது. அதோடைய பேரெல்லாம் ஹிந்தியில் இருக்கும், நமக்கு வாயிலே நுழையாது. இந்த திட்டங்களுக்கான நிதியை கூட அவங்க வந்து குறைச்சிருக்காங்க. 2015-16 1.46% இருந்ததை இந்த 24-25 0.78% குறைச்சிருக்காங்க. இது இப்படி பல இடங்கள்ல வந்து இந்த நிதிகள் வந்து குறைக்கப்பட்டிருக்கு. குறிப்பாக ஏழைகள், கிராமப்புற விவசாய கூலிகள், நிலமற்ற விவசாயிகள், முதியோர்கள், ஊனமுற்றவர்கள், இந்த மாதிரி வந்து பல திட்டங்களில் பயனடையக்கூடியவங்களுடைய நலத்திட்டங்களுக்கான நிதியை தான் நுணுக்கமாக இதில் குறைக்கப்பட்டிருக்கு. ஒட்டுமொத்தமாக பட்ஜெட்டை எடுத்து பார்க்கும்போது தான் நமக்கு இந்த விகிதாச்சாரங்களில் ஏற்பட்டிருக்கக்கூடிய மாற்றங்களே நமக்கு தெள்ள தெளிவாக தெரியுது. இப்போ தமிழ்நாட்டிலிருந்து வைக்கக்கூடிய முக்கியமான கோரிக்கைகளில் அந்த மெட்ரோ ரயில் ரெண்டாம் கட்டத்துக்கு கொடுக்கக்கூடிய பணம் வந்து ரொம்ப முக்கியமானது. அந்த 12,000 கோடி ரூபாயை அவங்க கொடுத்துருந்தா நாம் 30,000 கிலோமீட்டருக்கு கிராமங்களுக்கே சாலை போட்டிருக்கலாம், கிட்டத்தட்ட 3.5 லட்சம் பேருக்கு வீடு கட்டி கொடுத்துருக்கலாம் அப்படின்லாம் தமிழ்நாடு அரசு சார்பாக அமைச்சர்கள்லாம் இந்த பட்ஜெட்டுக்கு முன்னாடியே தெரிவிச்சிருந்தாங்க. இதை வந்து 25,000 பஸ்ஸை தமிழ்நாட்டில் வாங்கக்கூடிய பணத்தை நாம் அந்த மெட்ரோ ரயிலில் ஒன்றிய அரசாங்கம் பணம் தராதனால முடக்கியிருக்கோம் அப்படின்லாம் சொல்லியிருந்தாங்க. இப்படி பல இடங்களில் வளர்ச்சி திட்டங்களுக்கும் இவங்க நிதி கொடுக்கலன்னு தெரியுது. ரயில்வே அப்படிங்கிறது ஒரு தனி budget இருந்தது, அதை ஒழிச்சு ஒரே ஒரு திட்டத்தை இந்த budget டில் ரயில்வேக்கு அறிவிச்சிருக்காங்க. ஆக இந்த மாதிரி ரயில்வே திட்டங்களாக இருக்கலாம், தமிழ்நாடு மாதிரியான மாநிலங்களுடைய உள்கட்டமைப்பு வளர்ச்சி திட்டங்களாக இருக்கலாம், தமிழ்நாடு மாதிரியான மாநிலங்கள் முன்னுதாரணமாக இதுக்கு முன்னாடி சக்ஸஸ்ஃபுல்லாக கொடுத்த இந்த சமூக நல திட்டங்களுக்கான நிதியுதவியாக இருக்கலாம். இதை எல்லாத்தையும் ரொம்ப நுணுக்கமாக குறைச்சிட்டு நாங்கள் வேலை வாய்ப்பை உருவாக்குறதுக்கு முயற்சி பண்ணுறோம். கிராமப்புற வேலை வாய்ப்பையே முடிச்சு விட்ருக்காங்க, அதுக்கான எண்ணிக்கை பணத்தை குறைச்சிருக்காங்க. ஆனால் இப்படி ஒரு கதையை சொல்லியிருக்காங்க. இதுபோல் செய்திகளுக்கு பின்னாடி இருக்கக்கூடிய பல்வேறு அரசியலை, நுணுக்கமான அரசியலை தெரிஞ்சுக்க Modern Tamilnadu சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், உங்கள் நண்பர்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் இந்த வீடியோ கீழே உங்களுடைய கருத்துக்களை கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.